பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. என்னடா இன்றைக்கி சிஸ்டர் வந்து கையில் வந்து ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா வச்சுருக்காங்க, கிறிஸ்மஸ் கேப் போட்டிருக்காங்க, கையில் என்னமோலாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி December 6th, feast of Saint Nicholas, புனித நிக்கோலஸ் அவருடைய திருநாள். சரி, நிக்கோலஸோட திருநாளுக்கு கிறிஸ்மஸ் தாத்தாக்கு என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் தாத்தா தான் நிக்கோலஸ், நிக்கோலஸ் தான் கிறிஸ்மஸ் தாத்தா. நம்ம எல்லாருக்குமே தெரியும் சாண்டா கிளாஸ், சாண்டா கிளாஸ். அதனால தான் கேப் போட்டிருக்கேன், இதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அந்த நிக்கோலஸுங்கிறவர் வந்து ஒரு பிஷப்பு, மைராங்கிற ஒரு இடத்துல அவர் பிஷப்பாக இருந்தார். அவர் என்னென்னா, அவர்கிட்ட இருந்த பணம் எல்லாத்தையுமே ஏழைகளுக்கு கொடுத்துட்டே இருப்பார். அதாவது இல்லாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு, சின்ன சின்ன பிள்ளைகளுக்குன்னு கொடுத்துட்டே இருப்பார். என்னென்னா வெளியவே சொல்ல மாட்டார். அஸ் அ கிஃப்ட் மாதிரி, பரிசு மாதிரி நிறைய கொடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷமே அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி குட்டி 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 கிஃப்ட்ஸ் கொடுத்து கொடுத்து அவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து இவருக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குமா. அப்படிப்பட்டவர் தான் புனித நிக்கோலஸ். அவர் தான் பிற்காலத்தில் சாண்டா கிளாஸ்ன்னு அழைக்கப்படுறாங்க. ஏன் சாண்டா கிளாஸ் அப்படின்னா, அவர் வந்து எப்போவுமே வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி ரெட் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாராம். போட்டுட்டு மகிழ்ச்சி, அவர் கொடுக்கறது தான் மகிழ்ச்சி. அவர் யாருக்கெல்லாம் பாதுகாவலர்னா சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு, இல்லாதப்பட்ட புவரில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு. அப்புறம் நிறைய கொடுத்து உதவி செய்கிறவர்களின் பாதுகாவலர் இவர். இவர் எப்படின்னா, மைரால பிஷப்பாக இருக்கும்போது நம்மளாம் நினச்சிக்குவோம் பிஷப்ஸ் எல்லாம் வந்து சாமானிய மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக அப்ரோச்சபிள் இல்லைன்ட்டு. ஆனால் இவரோட வேலையே என்னென்னா, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க, யாரெல்லாம் ரொம்ப துன்பத்தில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இவர் தான் செய்கிறாருன்னே தெரியாமல் போய் போய் உதவி செய்வாங்களாம். உதவி செஞ்சுட்டு அந்த அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடைச்ச பிறகு அவங்க வந்து சந்தோஷத்தை அதை வந்து ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா. ஒரு வீட்டில் வந்து ஒரு நாள் நைட்டு சாப்பாட்டுக்கே இல்லையா, ஒரு சின்ன பையன் வந்து அவங்க தாத்தாட்ட சொன்னானாமா, தாத்தா இன்றைக்கி எனக்கு வந்து பர்கர் வந்து கிடைக்கணும்னு நினச்சேன், ஆனால் இன்றைக்கும் வந்து வந்து ஒன்றுமே இல்லாமல் நம்ம வெறும் வயிறாக தான் படுக்க போகிறோம், ஏன்னா ஒரு நேரம் தான் இன்றைக்கி நம்மளுக்கு ஃபுட்டு கிடச்சிது அப்படி சொன்னானாம். அந்த தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு, தம்பி நாளைக்கு கண்டிப்பாக உனக்கு வந்து நான் பர்கர் வாங்கி தரேன், 2 பர்கர் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. ஆனால் வந்து அவருக்கு ஒன்றும் பண்ண முடியல. அப்போ வந்து நிக்கோலஸ் இந்த பிஷப் அவர் கேட்டுட்டு என்ன பண்ணாராம், ஒரு கேஸ் ஆஃப் பர்கர்ஸு பல விதமான டேஸ்டில் இருக்கிறத கொண்டு போய் அவங்க வீட்டில் கதவுக்கிட்ட வச்சுட்டு பெல் அடிச்சு விட்டு வந்துட்டாராம். அதுக்கப்புறம் அவங்க கதவை திறந்துருக்காங்க, இவங்க உள்ளே பேசிகிட்டு இருந்திருக்காங்க, வெளியே இது வந்து இருக்குது. அப்புறம் அவங்க உள்ள கதவை திறந்து பார்த்தா அவ்வளவு இருந்திருக்கு. அவங்களுக்கு மட்டும் சாப்பிட்டு மிச்சமாகி நிறைய இருந்தது கொண்டு போய் ஸ்ட்ரீட்டில் சாப்பாடு இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சாம். அப்புறம் அவங்க வந்து இது கடவுளுக்கு நன்றி, நம்ம வந்து நம்ம இப்படி வேண்டிக்கிட்டது ஆசைப்பட்டது கடவுளுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டதை அவர் அந்த ஜன்னல்லிருந்து பார்த்து இவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். அப்படிப்பட்டு கொடுத்து கொடுத்து மிச்சவர்களினுடைய கண்ணீரை துடைத்தவர் தான் இந்த நிக்கோலஸுங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு ஒரு சாதாரண குடும்பத்து ஒரு விவசாயிக்கு வந்து 3 பெண் பிள்ளைகள் இருந்துச்சாம். அதில் ஒரு மொத பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு காசே இல்லையாம். ஆனால் வந்து கல்யாணம்லாம் நிச்சயம் ஆயிருச்சு. அவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு சாமி முன்னாடி முட்டி போட்டு கை விரிச்சிட்டு சொன்னாராம், ஆண்டவரே உங்களுக்கு என் கஷ்டம் தெரியும், இந்த பொண்ணு கல்யாணம் நடக்கணும், நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறேன், நான் உங்களை விசுவசிக்கிறேன், ஆனால் நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாராம். அவர்கிட்ட ஒரு பைசா கிடையாது. அப்புறம் அந்த பொண்ணுக்கும் வந்து முதல்ல அந்த வீட்டில் கல்யாணம் நாட்டிக்கு சில கனவுகள்லாம் இருந்திருக்கும் போல இருக்குது. எல்லாரும் வந்து இப்படி பண்ணோன்னா என் கல்யாணம் இப்படி பண்ணுமோ அந்த பொண்ணு ஆசைப்பட்டிருக்கு. இவங்க அப்பாட்ட எதுவுமே இல்லை, வசதியே இல்லை. அப்போ இவர் அதை ஒப்பு கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு. இதை வந்து நிக்கோலஸ் கேட்டுட்டார். இவரோட வேலையே என்னென்னா, நிறைய பிஷப்ஸு, இவர் பிஷப்பாக இருக்கும்போது நிறைய பேருக்கு வேலையே இந்த மாதிரி ஸ்பையிங், யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு இவரும் போய் பார்ப்பாரு, நிறைய பேர் வழியாகவும் வாங்கிப்பார். அப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 3 காயினை வாங்கி வெளியிருந்து தங்க நாணயத்தை அப்படியே தூக்கி வீசுறாரு. வீசும்போது அது அங்கே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கிற பக்கத்தில் ஒரு சாக்ஸை வந்து அவர் அந்த விவசாயி துவைச்சு காய வச்சிருக்காரு. அந்த நெருப்பு பக்கத்தில் ஒரு ஹேங் பண்ணி தொங்க வச்சிருக்காரு. இவர் தூக்கி வீசணுன்னு என்னாச்சுன்னா, அதில் 2 காயின் வந்து அந்த ஷூ, அந்த சாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே போய் உளுந்து, உர மாதிரி சாக்ஸ் உர பெருசாக இருக்கும், அதுக்குள்ளே போய் 2 உளுந்துருச்சு. ஒன்று பக்கத்தில் அந்த நெருப்பு பக்கத்தில் கிடந்துச்சாம். அப்போ உடனே வந்து அந்த விவசாயி அதை எடுத்து பார்த்துட்டு கடவுள் கொடுத்துட்டான்னு ரொம்ப நன்றி பண்ணிட்டு நல்லபடியாக திருமணம் நடத்தினாராம். அதை பார்த்து இவர் மிக மிக மகிழ்ச்சி அடைஞ்சாராம். இந்த உதவியை எதுக்கு நம்ம இந்த நேரத்தில் சொல்கிறோன்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு வழக்கம் இருக்குது, கிறிஸ்மஸ் சமயத்தில் நம்ம சாக்ஸ் மாதிரி ஒன்று மாட்டுவோம் தெரியுங்களா? கால் உறை மட்டும் ஒரு பெருசாகவே அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவில், கிறிஸ்மஸ் ட்ரீயில், இல்லை கிறிஸ்மஸ் டெக்கரேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும், ஸ்டாக்கின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை எல்லாருமே வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே நிறைய பார்த்திங்கன்னா சில கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும் சில இதில். அது என்னன்னா, நிக்கோலஸ் வந்து அந்த சாக்ஸ்குள்ளே மொத மொத அந்த நாணயத்தை, தங்க நாணயத்தை வீசும்போது விழுந்த நாட்டிக்கு கடவுள் வந்து சாக்ஸ்குள்ளேயும் கிஃப்ட் போடுவாருன்னு ஒரு ஐதீகம். அப்புறமா என்னாச்சுன்னா, அவர் வந்து இறந்துட்டார். இறந்து புனிதரானதுக்கு அப்புறமும் அவர் கடவுள்கிட்ட போய் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வாங்கினாராம். நான் இங்கே எப்படி வந்து நான் வந்து உதவி செஞ்சுட்டே இருந்தேனோ அதே போல் நான் வந்து மோட்சத்துக்கு போன பிறகும் எனக்கு நீங்கள் ஒரு எனக்கு ஒரு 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 அலோவ் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுங்க, நான் வந்து இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் போய் கொடுக்கணும், கொடுக்கறது தான் மிகப்பெரிய சந்தோஷம், இறைக்கிற கணை தான் ஊறும் அப்படின்னு சொல்லி நான் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டு வாங்கிட்டு மோட்சத்திலிருந்து ரெயின்டீர் குதிரைகளில் இன்னுமே ஒரு ஐதீகம் இருக்குது. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா சாக்ஸு, ஒரு பேக்ஸ் எல்லாம் வச்சுருவாங்க. குதிரையில் வந்து அவர் வந்து கிஃப்ட் போட்டுட்டு இருக்காரு. அது இன்னுமே நடந்துட்டுருக்கு. இதே வந்து என் பசங்களுக்கும் சின்னதில் அவங்க எங்கேயோ இந்த மாதிரி படிச்சுட்டு என்கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, மாமா உண்மையாலுமே கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கிஃப்ட்டு போடுவாரா மாமா, நம்மளும் பேக் மாட்டலான்னு சொல்லிட்டு கதவுல வந்து பேக் மாட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி இந்த நம்பிக்கையை வந்து நம்ம பொய்யாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு கிஃப்ட்டு நாங்களே வாங்கி ஃப்ரம் சாண்டா கிளாஸ்ன்னு சொல்லிட்டு போட்டுருவோம். அப்புறம் வருஷம் வருஷம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தடவை எங்கள் அப்பா வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தார். பைபாஸ்லாம் பண்ணி ரொம்ப சீரியஸாக இருந்தால் அப்புறம் பைபாஸ் பண்ணணும்னு சொல்லும் போது என் ரெண்டு பசங்களுமே எப்போவுமே ஒரு சாக்ஸுக்குள்ளே லெட்டர் எழுதி போடுவாங்க, ஒரு பெரிய சாக்ஸ் மாதிரி பேக்கில். அதில் வந்து அந்த வருஷம் எழுதி போட்டிருந்தாங்க, ஜீசஸ் ஜீசஸ், எனக்கு வந்து இந்த வருஷம் நீங்கள் சாண்டா கிளாஸை வந்து கிஃப்ட்டு கொடுத்து அனுப்பும் போது நான் சாண்டா கிளாஸுக்கு ஒரு தனி லெட்டர் எப்போவுமே கொடுப்பேன்ல, இந்த லெட்டர் என்னென்னா இந்த தடவை எங்கள் தாத்தாவை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க, அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய gift. So this gift only we need this year. வேறு எதுவுமே எங்களுக்கு டாய்ஸோ இல்லை வேறு எதுவும் ஸ்நாக்ஸு கேக்கு வேறு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு இந்த வருஷம் எங்கள் தாத்தா வந்து நல்லபடியாக இருக்கணும், that is the gift I ask from you சாண்டான்னு சொல்லி என் பெரிய பையனும் கிங்ஸ்லியும் சின்ன பையன் கெவினும் இப்படி எழுதி அதுக்குள்ளே போட்டிருந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டு அதை எடுத்துகிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு, எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் டியர்ஸ். ஏன்னா it is in God's hands, அவரை காப்பாற்ற போகிறது வந்து கடவுள் தான். ஆனால் இந்த பசங்க, சின்ன பசங்களோட விசுவாசம் எப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்குள்ளேயே அப்பாவுக்கு வந்து உடம்பு ஓரளவுக்கு தேறி சர்ஜரி முடித்து ரொம்ப நல்ல சுகத்தோடு இருந்தார். அப்போ இவனுங்க வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாத்துக்கும் டான்ஸ் ஆடி சொல்கிறாங்க, கிறிஸ்மஸ் தாத்தா எங்கள் தாத்தா நாங்கள் கேட்ட கிஃப்ட்டை கொடுத்துட்டாங்க, எங்கள் தாத்தாவை காப்பாற்றிட்டாங்க காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு பார்த்தா அன்னைக்கு அந்த இவங்கெல்லாம் சந்தோஷப்படும் போது பார்க்கும்போது எங்கள் வீட்டில் கரண்ட் ஆஃப் ஆச்சாம். அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், நானும் எங்கள் வீட்டுக்காரரும். அப்போ பசங்க சொல்கிறாங்க, அன்றைக்கி நைட்டு வந்து கரண்ட் ஆஃப் ஆச்சு, கரண்ட் ஆஃப் ஆனும் போது மேலே என்னமோ போகிற மாதிரிலாம் சத்தம் கேட்டுச்சு, அவங்களோட நினைப்பு போல் இருக்குது, ரேண்டீர் ஹார்ஸ் மாதிரியெல்லாம் சவுண்டு கேட்டுச்சு மாமா, கேட்டுட்டு கிஃப்ட் பாக்ஸில் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சூழ்நிலையில் நாங்கள் வந்து கிஃப்ட் போடுற நிலமையில இல்லை, நாங்கள் எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஆனால் யாரோ எங்கள் ரெண்டு பசங்களுக்கும் கிஃப்ட் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு உங்கள் விஷும் நிறைவேறிடுச்சு, here is my special gift for யூன்னு சொல்லி அந்த ரெண்டு பசங்களுக்கும் கிஃப்ட் போட்டிருந்தாங்க. ஸோ வந்து யார் போட்டாங்க, ஒருவேளை சாண்டா கிளாஸே வந்து போட்டாரான்னு தெரியல, இல்லை யார் போட்டாங்கன்னு தெரியாது. பட் அந்த மாதிரி என்ன கேட்டாலும் பசங்க கேட்டால் அவங்களுக்கு கொடுப்பாங்க சாண்டா கிளாஸ், இவர் நிக்கோலஸ். அப்போ அதிலிருந்து என் பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வருஷம் ஃபுல்லாக சாண்டா கிளாஸ் நோட் பண்ணிகிட்டே வருவார், நான் எப்படி நல்ல பிள்ளையா இருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கும்னு நோட் பண்ணிகிட்டே வருவார், அப்புறமா அதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட் கொடுப்பாருலாம் அவங்க பேசிப்பாங்க. It's all child talk. அப்போ வந்து நான் நினச்சிப்பேன், அப்போ அவங்களுக்கு மட்டும் இல்லை, என்னோட காலத்தில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. ஸோ ஒருவேளை நம்மளும் கேட்டிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஆசை. நாம் இது வரைக்கும் தெரியலனா பரவாயில்ல, இனி மேற்கொண்டு நம்ம கண்டிப்பாக இந்த நிக்கோலஸ் அதாவது சாண்டா கிளாஸ் கிட்ட, கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட நான் வந்து எனக்கு உங்ககிட்ட இருந்து கிஃப்ட் வேணும், நான் சந்தோஷப்படுறதை நீங்கள் பார்த்து சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு இந்த இவர் திருநாளில் நம்ம எல்லாருமே நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகள்லாம் அவர் நிறைவேற்றுவாராம். ஏன்னா அவருடைய பணியே மித்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க மகிழ்ச்சியை அவருக்கு தன் மகிழ்ச்சியை ஏற்றுக்குவாராம். அதே போல் நாமளும் அது மாதிரி கொடுக்கணும், கிஃப்ட்ஸ் கொடுக்கணும், ஈகை இன்னொருத்தருக்கு கொடுக்கணுங்கிறது தான் இது மெயின் கருத்து. நம்ம கிறிஸ்மஸ் சமயத்தில் நம்மளால் 2-3 ட்ரெஸ்ஸஸ் வாங்க முடியும்னா கண்டிப்பாக ஒரு ட்ரெஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த இன்னும் 2 ட்ரெஸ்ஸை யாராவது இல்லாதவங்க, அதாவது அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு புதுசு போட முடியாதவங்களுக்கு நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுக்கும்போது கடவுளுக்கு மிக்க பிடிச்சமான பரிசு அது. நாம் இன்னொருத்தருக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை விட ஒரு சந்தோஷமும் அதை விட ஒரு பெரிய பெருமையும் நமக்கு எதுவுமே இல்லை. அப்படி நம்ம கொடுக்கும்போது இந்த நிக்கோலஸ், அதாவது இந்த சாண்டா கிளாஸ் கிறிஸ்மஸ் தாத்தா நம்ம பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தையும் கிஃப்ட்ஸையும் அள்ளி தருவாருங்க. நம்ம ஒவ்வொருவருமே இன்று இந்த சாண்டா கிளாஸ் வழியாக, கிறிஸ்மஸ் தாத்தா வழியாக, செயின்ட் நிக்கோலஸ் வழியாக கொடுக்கும் உள்ளத்தை நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுக்கு நம்ம அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். இதுவரை அவர் நம்மளுக்கு தெரியாமையே நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாரு, அதுக்கு நன்றியாகவும் நாமும் இந்த சாண்டா கிளாஸ் போல இல்லாதவர்களுக்கு உதவி செய்து அதில் மகிழணுங்கிற எண்ணத்தை கொடுக்கணும்னு நம்ம எல்லாத்தையும் ஒப்பு கொடுப்போம். அதுக்காகவே அழகாக ஒரு ஜெபமாலை இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தீம்டு இருக்கும், க்ரீன் ரெட் ஒயிட்டு, அப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ் சாண்டா கிளாஸாக இருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாரும் அந்த மாதிரியே நம்மளும் சாண்டா கிளாஸ் திருநாள் அன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் ஒரு குட்டி குட்டி சாண்டாவாக மாறணும்னு நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போம். புனித நிக்கோலஸே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித Santa Claus pray for us. புனித கிறிஸ்மஸ் தாத்தாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் பிள்ளைகளையெல்லாம் நீங்கள் கிஃப்ட்னால மகிழ்ச்சியோட செய்யுங்கள். மரியே வாழ்க. God bless you all. Mama loves you all.